ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குறது soft mango silk saree and soft katan silk saree. இதில் தான் நான் வந்து உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கேன். அதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சாஃப்ட் மேங்கோ சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1350 ஃப்ரீ ஷிப்பிங். Saree ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சில்வர் சரியில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும். இதில் வந்து கான்ட்ராஸ்ட் கிடையாது. பார்டரும் பார்த்திங்கன்னா சேம் கலர்லேயே உங்களுக்கு பார்டர் ஒர்க்ஸுமே கொடுத்துருக்காங்க. அதில் என்ன ஜரி ஒர்க் கொடுத்துருக்காங்களோ அதே இதில் வந்து உங்களுக்கு பார்டருமே ஒர்க் வந்திருக்கு. இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதோட க்ளோஸ்அப் வியூஸும் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நான் ஒன் பை ஒன்னாக எல்லா கலெக்ஷன்ஸுமே ஷோ பண்ணுறேன். நீங்கள் எது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். புக்கிங் ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தான். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிவிட்டு அதில் வந்து உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அது ஃபஸ்ட்டு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அட்ரஸ் அண்ட் பேமெண்ட் ஒன்லி வந்து நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. சிஓடி அவைலபிள் கிடையாது. நீங்கள் வந்து கூகுள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ பே பண்ணி 5 to 7 டேஸில் கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராடக்ட் ரிசீவ் ஆகிடும். பே பண்ணி 2 or 3 டேஸ்லேயே உங்களுக்கு ட்ராக்கிங்கும் நான் சென்ட் பண்ணிவிடுவேன். உங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் ஒன்ஸ் ரிசீவ் ஆனதும் உங்களோட சூப்பரான ரிவ்யூவே எனக்கு கொடுக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது வந்து சாஃப்ட் கத்தான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 899 ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பரான கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோஸ் பார்த்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப ட்ரஸ்டபுளான பேஜ் தான். நம்ம வந்து ஒரு 2019லேருந்தே இதை பண்ணிகிட்ருக்கோம். அதனால் சூப்பராக நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கலெக்ஷன் பிடிச்சிருக்கோ நீங்கள் அதை வந்து புக் பண்ணிக்கலாம். இன்னுமே வந்து இந்த சாஃப்ட் கத்தான்லேயே இன்னும் ஒரு வெரைட்டிஸ் இருக்குது. நான் அதையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்றது உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இது எல்லாமே மற்ற பேஜஸில் பார்த்திங்கன்னா 1200, 1100 அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் விற்றுட்ருக்காங்க ப்ளஸ் ஷிப்பிங்கில். ஆனால் நம்ம பேஜ் மட்டும்தான் எப்போவுமே ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் கொடுப்போம். ஏன்னா நம்ம வந்து டேரெக்டாக மேனுஃபேக்சர் கிட்ட டீல் பண்ணுறனால பெஸ்ட் ப்ரைஸ் மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்போ வந்து இது பயங்கர trending and new arrival collection இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்திங்கன்னா 1199 வரும் உங்களுக்கு. சாஃப்ட் கத்தான் சில்க் saree.
இது வந்து சிங்கிள் கலர் தான், மோனோபாலி சொல்லுவாங்க. அதாவது இந்த ஒரு சாரீ இந்த ப்ரொடக்ஷன் மட்டும் தான், ஒரு கலர் மட்டும் தான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருப்பாங்க. பார்டர் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பார்டர் உங்களுக்கு சூப்பராக வந்து ஒரு செக்குடு பேட்டர்ன் கொடுத்து உங்களுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. அதில் நிறைய பூட்டா ஒர்க்ஸுமே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப்.